செக்குடு ஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா இந்த கடையில 5 சட்டை வெறும் 1000 ரூபா தான். அபிபிளியன் சட்டை எல்லாம் பாத்தீங்கன்னா 365 நாளுமே 3 சட்டை 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. பட் இப்ப பங்குனி பொங்கல் ஆஃபரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 சட்டை 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. வேஷ்டி சட்டை காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ஒரு வேஷ்டி ஒரு சட்டை ரெண்டும் சேர்த்து 499 ரூபாய் கொடுக்குறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா உங்க பார்டர் கலருக்கு ஏற்ற மாதிரி உங்க சட்டை கலர் நீங்க எடுத்துக்கலாம், உங்க சட்டை கலருக்கு ஏற்ற மாதிரி பார்டர் கலர் நீங்க எடுத்துக்கலாம். இப்போ மைக்கேல் ஆஞ்சலோ கடையில பாத்தீங்கன்னா சில்க் ஷர்ட் எல்லாம் புதுசா சேல் பண்றாங்க. பாக்குறதுக்கு ஒவ்வொன்றும் ராயல் லுக்கா இருக்கு. ரெண்டு சட்டையோட ரேட் வந்து 1500 ரூபாயா. பட் இப்போ பங்குனி பொங்கல் ஆஃபரா வெறும் 1000 ரூபாய்க்கு ரெண்டு சட்டை கொடுக்குறாங்க. சில்க் சட்டை. சட்டை மட்டும் ஆஃபர் கிடையாது. பிராண்டட் டி ஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா 3 டி ஷர்ட் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 1200 ரூபாய் ஒருத்துள்ள ஜீன்ஸ் பேண்ட் காட்டன் பேண்ட்லாம் இந்த கடையில ஆஃபர் பிரைஸா வெறும் 600 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. 5 சட்டை 1000 ரூபா, 4 சட்டை 1000 ரூபா, 3 டி ஷர்ட் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பாத்தீங்கன்னா இதுல சைசஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால்ல இருந்து XXL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. நீங்க மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஒரு 5 பேர் வரீங்க, வேற வேற சைஸ்ல இருக்கீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. எல்லாருமே சேர்ந்து சட்டை எடுத்துக்கலாம் இந்த ஆஃபர்ல. முக்கியமே நம்ம மைக்கேல் ஆஞ்சலோ கடையில பாத்தீங்கன்னா ஷர்ட் பேண்ட் மட்டும் தான் கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ லேடிஸ்க்காகவே பாத்தீங்கன்னா சாரி கலெக்ஷன்லாம் புதுசா லான்ச் பண்ணிருக்காங்களா. அதுவும் 4 சாரி வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுவே பட்டு சாரிலாம் பாத்தீங்கன்னா ஒன்னு வாங்கினீங்கன்னா ஒன்னு ஃப்ரீ.
நான் அந்த கடையில் கடந்த ஒரு 4 வருஷமாக ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ட்ரெஸ் குவாலிட்டிஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். பிளெயின் ஷர்ட்டாகவும் செக்கர் ஷர்ட்டோ எல்லாமே நல்லாயிருக்கும். எப்பவுமே ஆஃபர்ஸ் 3 செட் 1000 ரூபாய் போடுவாங்க. இப்போ பங்குனி பொங்கலுக்கு வந்து ஷர்ட் எடுக்க வந்தேன். இப்போ 4 ஷர்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட் ஃப்ரீன்னு சொல்லி 5 ஷர்ட் 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
இவ்வளோ ஆஃபர்ஸ் அள்ளி கொடுக்குற மைக்கேல் ஆஞ்சலோ கடை சிவகாசியில சேனை தலைவர் கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க.